எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நியூஸுங்க. என்னன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து லண்டன்லேருந்து ஏதோ அவங்க வேலையாக கோயம்புத்தூர் வந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில் கூப்பிட்டு கேட்டாங்க, உங்களை வந்து பார்க்க வரலாங்களா, நான் என் பசங்களையெல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னாங்க. சரி வாங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு அவங்க வர்றாங்க நம்ம வீட்டுக்கு.
ஆமாம், சாயந்தரம் மணி 5:30 ஆயிடுச்சாங்க இதா.
ஆமாங்க, 5:30 ஆயிடுச்சு.
ஆ.
அவங்க பொள்ளாச்சி வர்றேனாங்க. சரி உங்கள் ஊர் பொள்ளாச்சி தானாங்க. அப்புறம் நாங்கள் லொக்கேஷன் அனுப்பிச்சுட்ருக்குறோம். நாங்களும் பார்க்குறக்கு ஒரே ஆர்வமாக இருக்கிறோம்.
ம்.
நீங்களும் அந்த வீடியோ பாருங்கள்.
ம்.
வந்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க மாமா.
ம்.
இப்போ அவங்க ஈவினிங் டைம் வர்றாங்க. ஒரு சின்ன போண்டா ஒன்று போட்டு கொடுக்கலாங்க. அந்த குட்டி குட்டியாக போடுவோம் இல்லைங்களா, மாவு கலந்து அந்த மாவு வந்து கலக்கி ரெடியாக வச்சிருக்கிறேன்.
கடல மாவு மைதா மாவுலாம் கலந்து. ம்.
நீ எல்லாம் பாலெல்லாம் காய்ச்சி வச்சிட்டோமா, அவங்க வந்தோடனேயுமே அப்படியே போண்டா போட்டு சுட டீ கொடுத்தா தான் நம்மளுக்கு பேசுறதுக்கும் டைம் கிடைக்கும்.
ஆமாம்,
இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க.
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ஆமா.
வந்துட்டு எனக்கு பாருங்க எவ்வளோ கிஃப்ட், ஒரே சாக்லேட்டு, ட்ரெஸ்ஸு எல்லாம் ஹரிக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
சரி வாங்க எல்லாம்.
வாங்க, நல்லா வாங்க. இப்போ வந்து ஹரி தம்பி, பேரு உங்க பேரு?
கணவன்.
பிரணவன். உங்க பேரு?
சாருதன்.
சாருதன். ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. இப்போ ஹரி கூட வாலிபால் வர வாலிபால் இதில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மாரி உங்க ஊர் சுத்தி காட்டு இருந்தான். அடுத்து வந்து சிவன் கோயில் போறேன்னு சொல்லி ஹரி கூட்டி போன. எங்க ஊர்ல ஒரு ஃபேமஸான சிவன் கோயில் இருக்கு. போயிட்டு வாங்க ஹரி. போயிட்டு வாங்க. சரி ஹரி, பார்த்து போகணும், ரோட்டு ஓரத்தில் போகணும்.
இப்போ அவங்க வந்து வந்துட்டாங்க. இவங்க பேர் வந்து சரண்யா. ரொம்ப சந்தோஷங்க. பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. இவங்க அண்ணா, இவங்க 2 பசங்க, பாப்பாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வரையிலேயே ஒரு பதட்டம் இருந்தது, எப்படி பேசுவோம், நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க.
ஆமா, ஆனா நிறைய சப்ஸ்கிரைபர் பேசுவாங்க இல்லையா கவிதா?
ஆமா, ஆமாங்க.
ஸ்ரீலங்கால இருந்து
நிறைய ஸ்ரீலங்கன் சப்ஸ்கிரைபர் பேசுறதுனால கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுதுங்க.
கொஞ்சம் ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது.
அப்புறம் வந்து நான் சும்மா ஒரு குட்டி போண்டா ஒன்று போட்டேன், டீ வச்சு குடித்தோம். அப்போ இப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். ரொம்ப நாள் ஒரு பழகின ஒரு பழக்கம் மாதிரி தான் இருக்குது ஒழிய சும்மா புதுசாக பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தம்பியும் அப்படிதான், ஹரியோட நல்லா செட் ஆயிட்டாங்க. பாப்பா தான் இன்னும் கொஞ்சம் பேச மாட்டேங்குது. அண்ணன் நல்லா பேசுறாரு, இவங்களும் நல்லா பேசுறாங்க.
ஆமா
பார்த்தீங்கன்னா கூட இவங்க கூட வந்திருக்கிற டிரைவர் அண்ணா அவரும் நல்லா பேசுறாங்க.
ஆமா
ஒரு சொந்தம் மாதிரியே ஆயிடுச்சு இப்ப இல்லைங்களா?
ஆமா.
ஓ.
இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் சப்ஸ்கிரைபருங்களாமா, ஒரு 2 சப்ஸ்கிரைபரு.
நாங்க 4 வருஷம் சப்ஸ்கிரைப்.
இந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்களோட பேசியிருக்கீங்க.
உங்களோட பேசினேன்.
இப்போ இந்தியா ஃபுல்லாக டூர் வந்திருக்கீங்களா?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு ஃபுல்லாக.
எங்களுக்கு தமிழ்நாடு பிடிக்கும். தமிழ்நாடு ஃபுல்லா பிள்ளைகளை சுத்தி காட்ட வந்தோம். அப்படியே உங்களையும் பார்க்க வந்தோம்.
ரொம்ப சந்தோஷங்க. அது மட்டும் இல்லாமல் பாப்பா வந்து மியூசிக் கிளாஸ் படிக்கிற அப்படிங்களாம்மா. அவங்க டீச்சர் வந்து கோயம்புத்தூர் தானம்மா, கர்நாடிக் படிக்கிறதுனால அப்படியே கோயம்புத்தூர் வந்துட்டு கோயம்புத்தூரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு
ஆமா.
பொள்ளாச்சிக்கு உங்களை பார்க்க வந்துட்டு
ரொம்ப சந்தோஷங்க. கோயம்புத்தூர்ல இருந்து தான் கூப்பிட்டாங்க. சரி ஃபேமிலியா வந்துங்காட்டி சரி வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுமே ஒரு சந்தோஷம் தானே இல்லைங்களா?
ஆமா ஆமா.
உங்களோட வீடியோ தொடர்ந்து பார்ப்போம். உங்களுக்கு இந்த கிராமிய வாழ்க்கை நல்லா பிடிக்கும்.
கண்டிப்பாங்க.
உங்களோட அன்புக்காக வந்து நாங்களும் உங்களை பார்க்கறதுக்கு.
ரொம்ப சந்தோஷங்க. என்ன கேட்கலையே ஒரே சந்தோஷம்தான். அங்கே
அவர் அண்ணாவெல்லாம் நான் கூட்டி போய் கொஞ்சம் பால் சொசைட்டிலாம் காட்டு வந்தேன்.
ஆமா, பாப்பாவுக்கு வந்து நம்ம பால் வாங்குற பூத்து பால் சொசைட்டி கூட்டிட்டு போய் எல்லாம் காமிச்சிட்டு வந்தாங்க. அப்புறம் நம்ம கழுதை மயில் எல்லாம் பார்த்தாங்க பாப்பா.
உங்களோட ஊர் வந்து பழமை மாறாமல் அப்படியே இருக்குது.
கண்ணு
பார்க்க சந்தோஷமா இருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா ஹரி வந்து சிவன் கோயில் காமிக்கணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஹரி தம்பியெல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. ஸோ அவங்க வந்ததுனால நானும் இவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து எல்லாம் சாமி கும்பிட்டாச்சுங்க.
நம்ம சிவன் கோயில்ல
ஆமா, இப்ப வந்து நம்ம வீட்டுக்கு போயிடலாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுங்க. டைம் ஆயிடுச்சு, கிளம்புறாங்க. போய் நீ சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிடும். அதனால சிம்பிளாக ஒரு நைட்டு டிஃபனு.
நைட் டிஃபனு.
ஆமாம், ஒரு சிம்பிளாக இட்லியும் ஒரு அந்த 2 in 1 kurma இருக்குது இதுங்க.
ஆமா, kurma. ஆமா, இட்லி அது வந்துட்டு இருக்குது.
ஆமாம், நீ நடக்கிற சட்னி வந்து அரைக்கணும்.
ஆமா.
என்ன சொல்கிறாங்க இல்லைங்களா?
தெரியல.
நல்லா பேசுனீங்கிறாரு.
சரிங்க.
9 ஆயிடுச்சுங்க மணி. எல்லாம் டிஃபன் சாப்பிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது எங்களுக்கே. ஒரு சொந்தக்காரரை பார்த்தா எப்படி நம்ம இருப்போமோ அதே மாதிரி தான் இருந்தது. என்ன சொல்றதுன்னு வார்த்தைகள் தெரியல.
ஆமா ஆமா
அவங்க கிளம்புறதே நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா.
எங்களுக்கும் அதே மாதிரி தான். வந்த சந்தோஷம் எல்லாரையும் உங்களை பார்த்தது
அப்புறம் என்னன்னா பாப்பா தம்பியெல்லாம் இருக்கிறங்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு.
உண்மைக்கும் பிடிச்சது. நல்லா பிடிச்சு கொண்டது. உங்களோட ஊர், உங்களோட அன்பு எல்லாமே நல்லா பிடிச்சு கொண்டது.
ரொம்ப சந்தோஷங்க நீங்க எங்களை இவ்வளவு தூரம் தேடி வந்ததுக்கு.
ஓகே ஓகே, சரி, போயிட்டு
சரிங்க மாமா,
Thank you madam. சரிங்க மேடம், ஓகேங்க.
வரோம்.
சரி
வணக்கம். சரிங்கண்ணா, சந்தோஷங்க.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரி சரிங்க சரிங்க, சந்தோஷம். சரிங்க மேடம், சரி சரிங்க, பாய்.
பாய்.
சரிங்க சரி சரிங்க சரிங்க.
ரொம்ப சந்தோஷம். என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஆமா, ஒரே வந்தா பிடிச்ச ஒரே பரபரப்பா இருந்ததுங்க இல்லையா?
எனக்கு ஆமா. என்னன்னா நம்ம வீட்டுக்கு சப்ஸ்கிரைபர்னா வருவாங்க பசங்க. இல்ல நம்ம வீட்டுக்கு வந்த எல்லா சப்ஸ்கிரைபருமே இப்ப வந்த அளவுக்கு ஒரு 2-3 பேர் வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா, வந்தா அவங்க எங்கேயோ நம்ம சப்ஸ்கிரைபர் தானே அப்படின்னு இல்லை, ஒரு சொந்தங்கள் நம்ம வீட்டுக்கு எப்படி வந்தா இருக்குமோ, நம்ம வீடு அப்படியே ஒரே பரபரப்பா இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. ஏங்க மாமா இவரு நிறைய பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா, எனக்கு நிறைய பேசுனாங்க.
ஆனா
கவிதா கிட்ட கொஞ்சம் பேச விடலைங்க. கவிதா வந்து அந்த சமயத்துல சமையல் பண்றது, இந்த மாதிரி போண்டா சுட்டது, அதெல்லாம் அப்படியே கலந்துக்க முடியல.
அவரு நல்லா பேசினாரு. அவங்க கொஞ்சம் கூச்சப்பட்டு கேமராக்கெல்லாம் வரலினாங்க.
ஆமா
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆமா
பசங்களும் ஆமாமா ஹரி அவங்க 3 பேரும் நல்லா மிங்கிள் ஆயிட்டாங்க.
ஆமா. ம்.
ரொம்ப
ஆமா, நீ அடுத்த தடவை இந்தியா வரப்ப கால் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏங்க இதான்?
ஆமா, எங்களை யாழ்ப்பாணம் கூப்பிடுறாங்க, வீட்டாண்ட கூப்பிடுறாங்க, எல்லாரும் கூப்பிடுறீங்க. வாய்ப்பு கிடைக்கல, கண்டிப்பா நாங்களும் வர்றோம் உங்க வீட்டுக்கு. ரொம்ப சந்தோஷங்க.
மணி 9:30 ஆயிடுச்சு.
சரி, நம்ம விருந்தினர் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவரோட முடிச்சுக்கலாம்.
ஆமா ஆமா. இப்போ இது பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல பஞ்ச கல்யாணிங்க. காலைல ஒரு டைம், நைட் ஒரு டைம் வந்துருங்க. வந்தா நம்மள ஏதோ டைம் ஏதோ ஒன்று கொடுத்தா தான் இந்த வீட்டை விட்டு போகுங்க. ஒரு பிஸ்கட்டோ இல்லை நம்ம ஏதோ ஒன்று நம்ம சாப்பிட்ற போல ஏதோ கொடுத்தா தான் அது போகும். கவிதை எட்டு இதா இந்த மாதிரி கவிதை வந்து ரஸ்க்கு தர அப்படிங்க, அது சாப்பிட்டு இருக்குது. சரி, அதை வீடியோ முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாம். போய் நம்மளும் சாப்பிடலாம்.
ம், பாய்.
Bye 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 bye.